தச்சநல்லூர் அருள் தரும் ஸ்ரீ சந்திமரித்தம்மன் திருக்கோவிலில் ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தச்சநல்லூர் அருள் தரும் ஸ்ரீ சந்திமரித்தம்மன் திருக்கோவிலில் இருபத்தி ஏழாவது வருட ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இவ்விளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற தச்சநல்லூர் ஜோதி வழிபாட்டுக் குழு ஐயப்ப பக்தர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற வழிபாடு செய்தனர். இதில் தச்சை மாமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வி கலந்து கொண்டார். பூஜையை தொடர்ந்து அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது.
சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா. பெரியோர்களே, இந்த திருவிளக்கு பூஜை இருபத்தேழு ஆண்டாக எல்லா மக்களும் மேன்மையாக இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்தோட ஊரில் ஒற்றுமையும் நல்ல அன்பும் நிலவணுங்கிற காரணத்துக்காக தொடர்ந்து நடக்கு. எல்லா சமுதாய மக்களும் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு மங்களகரமான பூஜை தொடர்ந்து இருபத்தேழு ஆண்டாக சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து தனிப்பட்ட யாருக்கும் தனியாக வந்து ஒரு மரியாதை கொடுக்குறதோ வைக்கிறதோ கிடையாது. அதே மாதிரி முதல்ல இந்த விளக்கில் இவங்க தான் உட்காருங்கிற மாதிரி இல்லை, எல்லோரும் அம்மாவுடைய சந்திமரிச்சம்மாளுடைய பிள்ளை. அந்த பாக்கியத்தில் தொடர்ந்து இந்த பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. மேலும் பெரிய கொடுப்பனை என்னென்னா, இந்த வருஷம் வந்து இந்த கோயிலில் கும்பிட்டுட்டு போகிறவங்களுக்கு அவங்க என்ன கேட்காங்களோ அந்த கொடுப்பனை இந்த கோயிலில் கிடைக்கக்கூடிய பாக்கியம். அதோட ரொம்ப மேன்மையான திருக்கோவில், வேறு எந்த கோயில்லையுமே பதினெட்டு திருக்கரங்களோட அம்மா கிடையாது. இந்த சந்திமரித்தம்மன் ஆலயத்தில் தான் ஐந்து தலை நாகம் குடை பிடிக்க அம்மை பதினெட்டு திருக்கரங்களோட சிம்ம வாகனத்தில் சிரிச்ச முகத்தோட வீரப்பல்லோட இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அழகான திருக்கோவில் சந்தியில் இருக்கிறனால சந்திமரித்தாள் அப்படிங்கிற திருநாமத்தோட எல்லா மக்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நாயகி இந்த சந்திமரித்தாள். அந்த அம்மாளுடைய பாக்கியம் சாதாரண சந்தி பூடமாக இருந்த திருக்கோவில் இந்த கோவில். ஒரு காலத்தில் அப்படி இருந்த கோவில் இந்த அளவுக்கு மேன்மையாகி இவ்வளவு சிறப்பாக இருக்குன்னா இந்த மக்களுடைய ஒத்துழைப்பு, எல்லா சமூக மக்களுடைய ஒத்துழைப்பு, எல்லாருடைய பரிபூர்ண ஒத்துழைப்பால் தான் இவ்வளவு சிறப்பான பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பூஜைக்கு காரணமே எல்லா மக்களும் தான்.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே.
தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம்.
இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம்.
மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம்,
சாரதி உனக்கு நமஸ்காரம்.
அஷ்டலக்ஷ்மி வடிவே திருவிளக்கே, ஆனந்த நர்த்தினி திருவிளக்கே, ஆலய பூஷணி திருவிளக்கே, ஆதி பராசக்தி நமஸ்காரம்.
ஜெகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே, ஜெகதீஸ்வரி வடிவே திருவிளக்கே, அழகை அளிக்கும் திருவிளக்கே, அம்பா உனக்கு நமஸ்காரம்,
அம்பா உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே, தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு. மங்கள ரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
கானூறு மலரென கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள். கானூறு தவ ஒளி தாரொளி மதி ஒளி தாங்கிய வீசிடுவாள். மானூறு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எங்குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தனர் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
தண தண தந்தன தவிலோலி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கணகண கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பண பறை ஒலி கூவிட பண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியளே, கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்தனல் குமரியளே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தனர் சக்தியனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்குல தேவியளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.